அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இரண்டாம் நாள் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாம் நாள் தராவி தொழுதால் என்ன நன்மை என்று பார்க்கின்ற பொழுது, யார் தொழுதார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவர்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் என்பது 5 காரியங்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. முதன் முதலாக நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாத்தினுடைய முதல் கடமை கலிமா. கலிமாவுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ஒருவன் இஸ்லாத்தை தழுவிவிட்டால் அடுத்ததாக நமது மார்க்கம் சொல்கிறது தொழுகை. இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது எத்தனை பேர்கள் புலம்புவார்கள், சொல்லுவார்கள், எனது பிள்ளை தொழுகையாளியாக ஆக வேண்டும், எனது பிள்ளை நல்ல பிள்ளையாக ஆக வேண்டும், எனது பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தீமைகள் கெட்ட செயல்கள் போக வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த செயல்கள் எல்லாம் போக வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். என்னுடைய பிள்ளை தொழுகையாக ஆளியாக ஆக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் தொழுகையாளியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மார்க்கம் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் 3 துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். யார் அந்த 3 துவாக்களை பேணுதலாக கடைபிடிப்பார்களோ, அந்த துவாக்களை ஓதி வருவார்களோ, ஓதி வரும் காலமெல்லாம் அவர்கள் தொழுகையாளியாக இருப்பார்கள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள் தொழுகையாளியாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிலிருந்து வரக்கூடிய சந்ததிகளும் தொழுகையாளியாக இருப்பார்கள் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லுகின்றது. அந்த ரீதியில பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்களாம். எப்படி? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆ. இறைவா, என்னை நீ ஆக்குவாயாக முகீம ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக என்னை ஆக்குவாயாக. அதே போல வமின் துர்ரியத்தி, என்னை மட்டும் தொழுகையாளியாக ஆக்காத, வமின் துர்ரியத்தி, என்னுடைய பிச்சலங்களையும் தொழுகையாளியாக ஆக்குவாயாக சொல்லிவிட்டு ரப்பனா தகப்பல் துஆ, இந்த துஆவை அங்கீகரிப்பாயாக என்ற இந்த துஆவையும் அடுத்ததாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி குர்ரத ஐனி பிஸ்ஸலா. இறைவா, எனக்கு இன்னைக்கு உலகத்தில் மனிதன் என்னென்னமோ சொல்கிறான், அந்த இடத்திற்கு சென்றால் எனக்கு கண் குளிர்ச்சி இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆனால் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனக்கு மகிழ்ச்சி கண் குளிர்ச்சி எதில் இருக்கிறது என்று சொன்னால் பிஸ்ஸலா, தொழுகையிலே தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, கண் குளிர்ச்சி இருக்கிறது என்ற இந்த இரண்டாவது துவாவையும், மூன்றாவதாக முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடைப்பட்ட அந்த உறவை பார்க்கின்ற பொழுது சொல்லுவாங்க, அவங்க மீது ரொம்ப பிரியம் வச்சிருப்பாங்க. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, வல்லாஹு அஹப்பக, ரொம்ப முஆதே உன் மேல ரொம்ப பிரியப்படுறேன்னு சொல்லிட்டு அந்த பிரியத்தினுடைய வெளிப்பாடாக, நேசத்தினுடைய வெளிப்பாடாக சில உபதேசங்களை செய்வார்கள். அந்த உபதேசங்கள் ஒன்று, இந்த துவாவை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். என்ன துவா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்ற துவாவை நீங்கள் ஓதி வாருங்கள். ஏனென்று சொன்னால் இந்த துவா இருக்கிறதே, அது நிச்சயமாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான துவா. வ ஹுஸ்ன இபாதத்திக, அதுல என்ன சொல்லப்படுது? என்னுடைய இபாதத்தை இறைவா உனக்கு அழகானதாக ஆக்குவாயா என்று இந்த 3 துவாக்களை யார் நேமமாக ஓதி வருகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக தொழுகையாளியாக இருப்பார்கள். நினைக்கிறார்கள், நான் ரமலானிலே தொழுகிறேன், மற்ற நேரத்தில் தொழ முடியவில்லை, தொழக வேண்டும் என்று மனம் இருக்கிறது, ஆனால் தொழ முடியவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். அவர்கள் இந்த 3 துவாக்களை ஓதி வந்தால் அவர்கள் தொழுகையாளியாக ஆவார்கள். அவர்களும் குடும்பத்தினர்கள், அவர்களுடைய சந்ததியினர்கள் தொழுகையாளியாக ஆவார்கள். மட்டுமல்ல, அந்த சந்ததியிலிருந்து வரக்கூடிய அந்த பிள்ளைகள் நற்செயல் உள்ள பிள்ளைகளாக தொழுகையாளியாக ஆவார்கள் என்பதற்காக இந்த துவாவை முஆதே நீங்கள் நேமமாக ஓதி வாருங்கள் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளை சொல்கிறார்கள், என் பிள்ளை தொழுகையாளியாக வேண்டும், அந்த செயல் போக வேண்டும், தொழுகை வர வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் நினைப்பது மட்டும் நல்லதல்ல. இந்த துவாக்களை நாம் ஓதி வந்தால் நாம் பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் எப்படி ஆக வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக ஆகுவதற்கு அந்த நல்ல பிள்ளைகள், சிறந்த பிள்ளைகள் எந்த பிள்ளை என்று சொன்னால் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய பிள்ளைதான் சிறந்த பிள்ளை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக ஆகுவதற்கு இந்த துவாவை ஓதக்கூடிய ஆற்றலை, அத சந்தர்ப்பத்தை அந்த உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.